Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது Kaju Katli எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கப் அளவுக்கு முந்திரி எடுத்திருக்கேன். அதை பல்ஸ் மோடில் நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சதை சலிச்சிட்டு எடுத்துக்கலாம். அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். கால் கப் தண்ணி சேர்த்து ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா காய்ச்சிடலாம். ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு. இப்போ முந்திரி பவுடரை சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நெய் தடவுன பிளேட்டில் மாற்றிடலாம்.
லேசாக சூடு இருக்கக்குள்ளே சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சதை சமமாக தட்டிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம்.
ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்மளுடைய Kaju Katli ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.